إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. هو الذي بلغ الرسالة وأدى الأمانة ونصح للأمة وجاهد في الله حق جهاده وتركنا على المحجة البيضاء ليلها كنهارها لا يزيغ عنها إلا هالك. اللهم صل وسلم على هذا النبي الكريم محمد صلى الله عليه وعلى آله وصحابته. أحينا اللهم على سنته وأمتنا على ملته واحشرنا غدا في زمرته مع الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. أما بعد، فيا عباد الله، أوصيكم وإياي أولا بتقوى الله وطاعته. لا يقول الله عز وجل في كتابه العزيز وفرقانه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسارعوا إلى مغفرة من ربكم وجنة أرضها السماوات والأرض أعدت للمتقين. صدق الله العلي العظيم. அருளாளன் அன்பாளன் அல்லாஹு தாலாவின் பெயரால் இந்த ஹுத்துபாவை ஆரம்பம் செய்கிறேன். இந்த உலகை படைத்து அதில் கோடான கோடி ஜீவராசிகளை படைத்து அதிலும் உயர்ந்த சிருஷ்டியாக மனிதனை படைத்த அல்லாஹு தாலாவுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லா தும் அல்ஹம்துலில்லா. மனிதர்களில் மிகச்சிறந்த படைப்பாகிய அல்லாஹு தாலாவின் தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹு தாலாவின் சலவாத்தும் சலாமும் என்றென்றும் உண்டாவதாக. மற்றும் அவர்களை அணுகும் பிசகாது பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபியீன்கள், நல்லடியார்கள், இன்று வரை இந்த தீனுல் இஸ்லாத்துக்காக உழைத்து பாடுபட்டு கொண்டிருக்கின்ற அனைவர் மீதும் அல்லாஹு தாலாவின் சலவாத்தும் சலாமும் என்றென்றும் உண்டாவதாக.
சையதுல் ஐயாம், நாட்களுக்கெல்லாம் தலையாய நாளாகிய ஜும்மா தினத்திலே அல்லாஹு தாலாவுக்கு விருப்பமான அவனது மாளிகையிலே அழைத்துக்காப்புடைய நிய்யத்தோடு அமர்ந்திருக்கும் அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, இளைஞர்களே, மாணவர்களே, அல்லாஹு தாலாவை முதலில் அஞ்சிக் கொள்ளுமாறு எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தெனும் அன்பு கட்டளையிடுகின்றேன். அல்லாஹு தாலா சூரத்து ஆல இம்ரானில் எங்களை பார்த்து இவ்வாறு சொல்கின்றான்: வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும். உங்களது இரட்சகனை நோக்கி நீங்கள் விரைந்து வாருங்கள். உங்களது இரட்சகனிடம் இருக்கின்ற பாவ மன்னிப்பை நோக்கி நீங்கள் விரைந்து செயற்படுங்கள். அது மாத்திரமல்ல, வஜன்னா, சுவனத்தையும் நோக்கி நீங்கள் விரைந்து வாருங்கள். அர்துஹ ஸமாவாத் வல் அர்த், அந்த சுவனம் வானங்கள் பூமி அளவு விசாலமானதாக இருக்கிறது. அந்த சுவனம் யாருக்கு தயார்படுத்தப்பட்டிருக்கிறது? உஇத்தத் லில் முத்தகீன், இறை அச்சமுடையவர்கள் அடியார்களுக்கு அல்லாஹ் தாலா இந்த சுவனத்தை தயார்படுத்தி வைத்திருக்கிறான். ஒருமுறை ரசூலை அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற நேரத்திலே, சுவனத்துக்காய் பெருமுயற்சியுடன் உழைக்கக்கூடிய யாரும் இருக்கிறீர்களா? சுவனம் கற்பனையில் தோன்றாத இன்பங்களை கொண்டது. கஅபாவின் இறைவன் மீது சத்தியமாக ஒளிரும் ஒளி, கிளர்ச்சியூட்டும் தென்றல், அழகாய் நிர்மாணிக்கப்பட்ட மாளிகை, பாய்ந்தோடும் அருவி, கனிந்த பழம், கவர்ச்சியான துணைவி, ஆபரண குவியல், பாதுகாப்பான வசிப்பிடத்திலே நிரந்தரமாக தங்கி இருக்கக்கூடிய வாய்ப்பு, பழங்களும் பசுமையும் வசந்தமும் அருளும் நிறைந்த இடம், அது கண்கவரும் உயர்ந்த தலம் என ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர்ணித்து கூறிய போது சஹாபாக்கள், ஆம் யா ரசூலல்லாஹ், நாம் அதற்கு தயாராய் இருக்கிறோம் என்று சொன்னபோது அதற்கு ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் அது சாத்தியம் என்று கூறுங்கள் என்று சொன்னபோது சஹாபாக்களும் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் தாலா நாடினால் இது நடக்கும் என்று சஹாபாக்கள் சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, சுவனத்தை நோக்கி நாங்கள் விரைந்து செயற்பட வேண்டும். சுவனத்துக்குரிய மனிதர்களாக நாங்கள் மாற வேண்டும். முதலாவது சுவனத்துக்கு செல்கின்ற குழுக்கள் முழு நிலவை போல பிரகாசமாக செல்வார்கள் என ரசூலை அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இரண்டாவது செல்கின்ற கூட்டம் நட்சத்திரத்தை போல மின்னிக் கொண்டிருப்பார்கள் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, சுவர்க்கம் என்று சொன்னால் அரபியிலே ஜன்னா என்று சொல்வார்கள்.
அதாவது பரந்து விரிந்த அடர்த்தியான மரங்களை கொண்ட தோட்டம் என்று பொருள் வரும். சுவர்க்கம் பல இன்பங்களை கொண்டிருப்பதாக நாங்கள் அல் குர்ஆனிலும் ஹதீஸிலும் பார்க்கலாம். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் தாலாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபீஹா மாலா ஐனுன் ராத், அந்த சுவர்க்கத்திலே எந்த கண்ணும் கண்டிராத இன்பங்கள் இருக்கின்றது. வலா உதுனுன் சமிஅத், எந்த காதுமே கேட்டிராத இன்பம் அந்த சுவர்க்கத்திலே இருக்கிறது. வலா ஹத்தர அலா கல்பி பஷர், எந்த மனிதனது உள்ளத்திலும் தோன்றாத இன்பங்கள் அனைத்தையும் நிறைந்த இடம்தான் அந்த சுவனம் என ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கின்றார்கள். சுவனத்திலே 100 படித்தரங்கள் இருப்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல ஹதீஸை நாங்கள் பார்க்கலாம். இன்னலில் ஜன்னத்தி மிஅத்து தரஜா, சுவர்க்கத்துக்கு 100 படித்தரங்கள் இருக்கின்றது. மா பைன குல்லி தரஜத்தைனி, ஒவ்வொரு படித்தரத்துக்கும் இடையேயான இடைவெளி கமா பைன ஸமாஇ வல் அர்த், வானம் பூமிக்கு இடையேயான வேறுபாடு இருப்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, அந்த ஒவ்வொரு படித்தரமும் ஒன்றை விட ஒன்று அதிகமான இன்பங்களை கொண்டதாக இருப்பதாக ஹதீஸ்களை நாங்கள் பார்க்கலாம். அன் முகைரா இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் சஅல மூசா ரப்பஹ், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய இரட்சகனிடம் இவ்வாறு கேட்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், மா அத்னா அஹ்லில் ஜன்னா மன்சிலத்தன், சொர்க்கத்திலே மிக குறைந்த அந்தஸ்தை உடைய மனிதன் யார் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய இரட்சகனிடம் கேட்டபோது அல்லாஹ் தாலா இவ்வாறு சொல்வதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், சுவனவாசிகள் அனைவரும் சுவனத்தில் நுழைவிக்கப்பட்டதும் ஒரு மனிதர் கொண்டு வரப்படுவார், சுவனத்தில் நுழையுமாறு அவருக்கு சொல்லப்படும். அந்த மனிதர் சொல்லுவார், இறைவா, எல்லா மனிதர்களும் அவரவர்களுக்குரிய இடங்களையும் சொத்துக்களையும் பெற்றுக்கொண்டார்களே, நான் எப்படி நுழைவேன் என்று அந்த மனிதன் அங்கலாய்க்கின்ற போது அல்லாஹ் தாலா அந்த மனிதனை பார்த்து, கடைசியாக சுவர்க்கத்துக்கு நுழைகின்ற மனிதனை பார்த்து சொல்லுவான், உலகத்து அரசர்களில் ஒருவருக்கு சொந்தமாக இருந்தது போன்ற அளவு உனக்கு தரப்பட்டால் நீ பொருந்திக் கொள்வாயா என்று அந்த மனிதனுக்கு கேட்கப்பட்ட போது அந்த மனிதன் சொல்லுவான், இறைவா, நான் பொருந்திக் கொண்டேன் என்று அந்த மனிதன் சொல்லுவான். அதற்கு அல்லாஹ் தாலா சொல்லுவான், உனக்கு அதுவும் அதனை போன்றும் அதனை போன்றும் என 5 தடவைகள் கூறுகின்ற நேரத்திலே அந்த மனிதன் சொல்லுவான், இறைவா நான் பொருந்திக் கொண்டேன் என்று அந்த மனிதன் சொல்வான். அதற்கு அல்லாஹ் தாலா அன்பாளன், ரஹ்மான், ரஹீம். அல்லாஹ் தாலா சொல்கின்றான், உனக்கு அதுவும் அதனை போல 10 மடங்கும், அதற்கு அப்பால் உனது உள்ளத்துக்கு விருப்பமானதும் உனது கண்களுக்கு இன்பமானதும் என நீர் காணும் அனைத்தும் உனக்கு உரியது என அல்லாஹ் தாலா சொர்க்கத்துக்கு கடைசியாக செல்கின்ற மனிதனுக்கு கொடுக்கின்ற அருட்கொடைகளை பாருங்கள். மாஷா அல்லாஹ், மிக குறைந்த அந்தஸ்து. அன்புக்குரியவர்களே, நாங்கள் எங்களது சமூகத்துக்குள்ளால் ஒற்றுமையை பேண வேண்டும். சமூகத்தை ஒற்றுமைப்படுத்துகின்ற மனிதர்களாக நாங்கள் மாற வேண்டும். சமூகத்தை நல்ல வழியின்பால் வழிநடத்தக்கூடிய மனிதர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். சமூகத்துக்குள்ளால் பிறவுகளும் பிரச்சனைகளையும் உருவாக்குகின்ற மனிதர்களாக நாங்கள் ஒருபோதும் இருந்துவிடக்கூடாது. சொர்க்கத்துக்குரிய மனிதர்களாக நாங்கள் நல்லமல்களை தேடி தேடி செய்ய வேண்டும். வலில் ஜன்னத்தி சமானியத்து அபுவாப், சொர்க்கத்துக்கு 8 வாயில்கள் இருப்பதாக ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். ஃபமன் கான மின் அஹ்லி ஸலா, யார் தொழுகையாளியாக இருக்கிறாரோ, துஅய மின் பாபி ஸலா, அவர் தொழுகையாளிக்குரிய வாயிலினால் அழைக்கப்படுவார். வமன் கான மின் அஹ்லி ஸதகா, யார் தான தர்மங்கள் செய்கின்ற மனிதராக இருக்கிறாரோ, துஅய மின் பாபி ஸதகா, அந்த தானம் தர்மம் செய்கின்ற சதகாவின் வாயிலால் அவர் சுவனத்துக்கு அழைக்கப்படுவார். வமன் கான மின் அஹ்லி சியாம் துஅய மின் பாபி சியாம், யார் நோன்பாளியாக இருக்கின்றாரோ அந்த நோன்பாளியருக்குரிய விசேடமான வாயில் எங்கள் எல்லோருக்கும் தெரியும். அந்த ரையான் என்ற வாயிலினால் அவர்கள் சுவனத்துக்கு அழைக்கப்படுவார்கள். பாபு சிலா, உறவுகளை சேர்ந்து நடந்த அந்த வாயிலும் இருக்கின்றது. உறவுகளை துண்டித்து வாழாமல் உறவுகளை சேர்ந்து வாழுமாறு இஸ்லாம் எங்களுக்கு வலியுறுத்துகின்றது. பாபுல் ஹஜ் வல் உம்ரா, ஹஜ் உம்ரா செய்த மனிதர்களுக்குரிய வாயில், ஹஜ் உம்ரா செய்த அந்த மனிதர்களுக்கான வாயில் அவர்களுக்கு காத்திருக்கின்றது. பாபு தௌபா, பாவங்கள் செய்து பாவத்திலிருந்து மீட்சி பெற்ற மனிதர்களுக்கான வாயிலும் காத்திருக்கிறது. பாபுல் குர்ஆன், அல் குர்ஆனை ஓதி அல் குர்ஆனை விளங்கி அல் குர்ஆனை வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்திய மனிதர்களுக்கான வாயிலும் அல்லாஹ் தாலா சுவன வாயிலே வைத்திருக்கின்றான்.
இப்படியான சுவன வாயிலின் விசாலம் எந்த அளவு இருக்கும் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். வஇன்னலில் ஜன்னத்தி சமானியத்து அப்வாப், சொர்க்கத்துக்கு 8 வாயில்கள் இருக்கின்றது. மாமின் ஹுன்ன பாபானி, அந்த 2 வாயில்களுக்கு இடையேயான வேறுபாடு இல்லா யசீருர் ராக்கிபு, ஒரு பிரயாணி பைனஹுமா சப்ஐன ஆமன், 70 ஆண்டுகள் நடந்து போனால் எவ்வளவு தூரம் செல்வாரோ அதனை போன்ற தூரத்தை இடைவெளிதான் அந்த 2 வாயில்களுக்கும் இடையேயான இடைவெளி என ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டியிருக்கின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சுவனத்து மாளிகைகளை பற்றியும் அல் குர்ஆனும் ஹதீஸும் எங்களுக்கு மிக அழகாக வர்ணித்து காட்டுகின்றது. வக்காலு யா ரசூலுல்லாஹ் ஹத்திஸ்னா அனில் ஜன்னா, அல்லாஹ் தஆலாவின் தூதரே சொர்க்கத்தை பற்றி எங்களுக்கு சொல்லித் தாருங்கள். மா பினாஉஹா, அதன் கட்டடம் எவ்வாறு இருக்கும் என்று எங்களுக்கு சொல்லித் தாருங்கள் என்று சொன்னபோது வகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சுவர்க்கத்தின் மாளிகைகளை கட்டடங்களை வர்ணிக்க ஆரம்பிக்கின்றார்கள். லபினத்துன் மின் தஹப், அதனுடைய ஒரு கல் தங்கத்தினாலானது. ஓ லபினத்துன் மின் ஃபித்தா, அதனுடைய இன்னொரு கல் வெள்ளியினாலானது. ஓ மிலாத்துஹா அல் மிஸ்க், அதனுடைய மேற்பூச்சாக கஸ்தூரி இருக்கின்றது. ஓ ஹஸ்பாஉஹா லுஅ்லு வல் யாக்கூத், அதனுடைய சிறு கற்களாக முத்தும் மாணிக்கமும் காணப்படுகின்றது. ஓ துராபுஹா ஜஅஃபரான், அதனுடைய மண்ணாக குங்குமம் காணப்படுகின்றது. மன் யதுகுலுஹா யன்உம் வலா யப்உஸ், யார் அந்த சொர்க்கத்திலே நுழைகின்றாரோ அவர் இன்பத்தை அனுபவித்துக் கொண்டே இருப்பார், எந்த கஷ்டமும் அனுபவிக்க மாட்டார். வயஹ்லுது வலா யமூத், அவர் நிலையாக தங்கி விடுவார், அவருக்கு மரணமே ஏற்படாது. லா துப்லா சியாபுஹு, அவருடைய ஆடைகள் இத்து போக மாட்டாது. வலா யஃப்னா ஷபாபுஹு, அவருடைய இளமை பருவமும் அழிந்து விட மாட்டாது என ரசூலை அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சுவர்க்கத்துக்காக எங்களுக்கு ஆசை ஊட்டுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, சொர்க்கத்திலே இருக்கின்ற மனிதர்களுடைய வயதை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கின்றது. 33 வயதளவிலே தான் அனைவரும் சொர்க்கத்திலே இருப்பார்கள் என ஹதீஸ்களிலே நாங்கள் பார்க்கலாம். இந்த சுவனத்து மாளிகைகளை நாங்கள் கட்டுவதற்கான ஒரு அமலையும் நாங்கள் ஹதீஸ்களிலே பார்க்கலாம். ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸிலே தொழுகைக்கு முன்பின் சுன்னத்துக்கள் இருக்கின்றது. தொழுகைக்கு முன்பின் சுன்னத்துக்களாக சுபஹுக்கு முன்னால் 2 ரக்காத், லுஹருக்கு முன்னால் இரண்டு இரண்டு ரக்காத்துகளாக 4 ரக்காத், லுஹருக்கு பின்னால் 2 ரக்காத், மகரிபுக்கு பின்னால் 2 ரக்காத், இஷாவுக்கு பின்னாக 2 ரக்காத் என மொத்தம் 12 ரக்காத்துக்களை ஒரு மனிதர் ஒரு நாளிலே தொழுதார், அல்லாஹ் தாலா அவருக்கு சொர்க்கத்தில் மாளிகை கட்டுவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கின்றார்கள். நாங்கள் நன்மைகள் அதிகமாக செய்து சுவர்க்கத்துக்கு நாங்கள் தயாராக வேண்டும். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹுஃபத்தில் ஜன்னா பில் மக்காரி, சுவர்க்கம் என்பது மனதுக்கு வெறுப்பான விடயங்களால் சூழப்பட்டிருக்கிறது. நாங்கள் சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் எங்களுக்கு மனதுக்கு வெறுப்பாக பல விடயங்கள் இருக்கும், ஆனால் அதுதான் நல்ல அமல்களாக இருக்கும். வஹுஃபத்தின் நார் பிஷஹவாத், ஆனால் நரகம் என்பது எங்களுக்கு மனதுக்கு ஆசைகளால், ஆசையான விடயங்களால், விருப்பமான விடயங்களால் நிறைந்திருக்கின்றது என ரசூலை அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி வழிகாட்டுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, நபிமார்கள் பல்வேறு விதமாக சோதிக்கப்பட்ட வரலாறுகள் எங்களுக்கு தெரியும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுவனத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு சோதிக்கப்பட்டார்கள், அதில் அவர் வெற்றி பெற்றார். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய மகன் ஈமான் கொள்ளாது நீரில் மூழ்கி சோதிக்கப்பட்டார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பில் தூக்கி எறியப்பட்டு சோதிக்கப்பட்டார். அவருடைய மகனை அறுத்து பலியிடுமாறு அல்லாஹ் தாலாவின் கட்டளை மூலமாக அவர் சோதிக்கப்பட்டார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தையாக இருந்தபோது நைல் நதியில் ஒரு பெட்டியில் போட்டு தூக்கி எறியப்பட்டு அவர் சோதிக்கப்பட்டார். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல வருடங்கள் நோய்வாய்ப்பட்டு சோதிக்கப்பட்டார்கள். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் அவரை விழுங்கி அவர் சோதிக்கப்பட்டார். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனைவி பாவியாக மாறி சோதிக்கப்பட்டார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சகோதரர்கள் துரோகம் செய்து எந்த பாவமும் செய்யாது சிறையில் அடைக்கப்பட்டு அவர் சோதிக்கப்பட்டார். நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தந்தையை இழந்து சோதிக்கப்பட்டார், தாயை இழந்து சோதிக்கப்பட்டார், பாட்டனாரை இழந்து சோதிக்கப்பட்டார். இவ்வாறான பல துன்பங்களை சந்திச்சுதான் இந்த உலகத்திலே, உலகம் என்பது சோதனை களம், அதிலே நாங்கள் வெற்றி பெற வேண்டும். அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத், இந்த மரணத்தையும் வாழ்வையும் நாங்கள் படைத்திருப்பதன் நோக்கம் லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களிலே யார் அமல்களால் சிறந்தவர்களாக இருக்கின்றீர்கள் என்பதை சோதிப்பதற்காகத்தான் நாங்கள் இந்த மரணத்தையும் வாழ்க்கையையும் உங்களுக்கு தந்திருக்கின்றோம் என அல்லாஹ் தாலா அல் குர்ஆனிலே சொல்கின்றான். அன்புக்குரியவர்களே, இந்த சுவனத்துக்கான அமல்களை நாங்கள் அதிகமாக செய்ய வேண்டும். சுவனத்துக்காக போட்டி போட வேண்டும். மசலுல் ஜன்னத்தி வாய்தல் முத்தகூன், அல் குர்ஆன் சொல்கின்றது, முத்தகீன்களுக்கு, இறையச்சமுடையவர்களுக்கு அல்லாஹ் தாலா வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் எது தெரியுமா? ஃபீஹா அன்ஹாருன் மின் மாஇன் கைரி ஆசின், தூய நீர் கொண்ட ஆறு அங்கு இருக்கின்றது. வன்ஹாரும் மின் லபன் லம் யத்தகய்யர் தஅமுஹு, பாலாறு என்றுமே சுவை மாறாத பாலாறு ஓடிக்கொண்டிருக்கிறது. வன்ஹார் மின் ஹம்ரின் லத்தத்தில் லிஷாரிபீன், மதுவாறு, பேரின்பம் அடிக்கக்கூடிய மதுவாறு கூட சுவனத்திலே இருப்பதாக அல் குர்ஆன் எங்களுக்கு சொல்கின்றது. வன்ஹார் மின் அசலின் முசஃபா, தூய தேனாறு கூட இருப்பதாக அல் குர்ஆன் சொல்கின்றது. அன்புக்குரியவர்களே, இவ்வாறு சுவனத்து இன்பத்தினை காட்டி காட்டி அல் குர்ஆனும் ஹதீஸும் எங்களுக்கு அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு வருமாறு எங்களுக்கு கட்டளையிடுகின்றது. அன்புக்குரியவர்களே, சுவனத்திலே விசேடமாக அறைகள் இருப்பதாக ஹதீஸ்களிலே நாங்கள் பார்க்கலாம். இன்ன ஃபில் ஜன்னத்தில் குரஃபன், சொர்க்கத்திலே விசேடமான அறைகள் இருக்கின்றன. யுரா லுஹூருஹா மின் புத்தூனிஹா வ புத்தூனுஹா மின் லுஹூரிஹா, அவற்றின் வெளிப்பகுதியை உள்ளிருந்து பார்க்கலாம், அதன் உட்பகுதியை வெளியிருந்து பார்க்கலாம். மிக கவர்ச்சியானதாக இருக்கும். அப்போது ஒரு நாட்டுப்புற அரபி ஓடி வருகின்றார். யா ரசூலல்லாஹ், லிமன் ஹிய யா ரசூலல்லாஹ், அந்த சொர்க்கத்திலே இருக்கின்ற விசேடமான அறைகள் யாருக்கு தயார்படுத்தப்பட்டிருக்கின்றன என கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹிய லிமன் அத்தாபல் கலாம், யார் நல்ல வார்த்தைகள் பேசுகின்றார்களோ அவர்களுக்குத்தான் அந்த சுவனத்தின் விசேட அறைகள் இருக்கின்றது. வதஅம தஆம், யார் பசியோடு இருப்பவர்களுக்கு பசியை போர்க்கின்றார்களோ, உணவளிக்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் அந்த சுவர்க்கத்தின் விசேட அறைகள் இருக்கின்றது. வ அதாம சியாம், தொடர்ந்தும் நோன்பு நோட்பவர்களுக்கு இருக்கின்றது. வ ஸல்லா லில்லாஹி பில்லைல் வன்னாசு நியாம், மனிதர்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே இரவிலே எழுந்து நின்று வணங்குகின்ற மனிதர்களுக்குத்தான் அந்த சுவர்க்கத்தின் விசேட அறைகள் இருக்கின்றது. இவ்வாறான இன்பங்களை அனுபவிக்க கூட அல்லாஹ் தாலா அந்த மனிதனுக்கு உண்பதற்கும் குடிப்பதற்கும் இச்சைகளை அனுபவிப்பதற்கும் என்று சொர்க்கத்திலே ஒரு மனிதனுக்கு 100 மனிதர்களுடைய பலத்தை கொடுப்பதாக நாங்கள் ஹதீஸ்களிலே பார்க்கலாம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த சுவனத்தை, இந்த இவ்வாறான இன்பங்களை கொண்ட சுவனத்தை யார் திறப்பது என்று கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆதி பாபல் ஜன்னா யௌமல் கியாமா, மறுமை நாளிலே சுவனத்தின் வாயிலிலே நான் வந்து நிற்பேன். சாஸ்தப்திஹு, அந்த வாயிலை துறக்குமாறு நான் கேட்பேன். ஃபயகூலு ஹாசின், அந்த சுவனத்தின் காவலாளிகள் சொல்வார்கள், மன் அன்த, நீங்கள் யார்? ஃபஅகூலு முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர், நான் தான் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்திருக்கின்றேன் என்று சொன்னபோது ஃபயகூலு பிக உமிர்து, நாங்கள் உங்களை கொண்டுதான் ஏவப்பட்டோம். லா அஃப்தஹு லி அஹதின் கப்லக, உங்களுக்கு முன்னால் யாருக்கும் நான் இந்த கதவை, இந்த சுவனத்தின் வாயிலை திறந்து விட மாட்டேன் என்று அந்த சுவனத்தின் காவலாளி சொல்வார். அப்போது சுவனத்திலே நுழைந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனவாசிகளை நுழையச் செய்து விட்டு பார்ப்பார்கள். சுவனத்தில் இருக்கின்ற மனிதர்களின் எண்ணிக்கை குறைவாக இருப்பது போன்று நபி அவர்கள் கவலைப்படுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதிலே விழுந்து மன்றாடுவார்கள். அப்போது அல்லாஹ் தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வேண்டுதலுக்கு ஏற்ப, யா ரப், யா ரப், எனது இரட்சகனே, சொர்க்கத்திலே என்னுடைய அடியார்கள் குறைவாக இருக்கின்றார்கள் என்ற மன்றாட்டத்தின் அடியாக அல்லாஹ் தாலா சுவனத்திலே ஒரு கூட்டத்தை புதிதாக நுழைவிக்க செய்வான் என்று ஹதீஸ்களிலே பார்க்கலாம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே சொர்க்கத்துக்காக சொர்க்கத்து இன்பங்களை தேடுகின்ற மனிதர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். மறுமையிலே வெற்றி பெற்ற மனிதர்களுடைய கூட்டத்திலே நாங்கள் இருக்க வேண்டும். ஒரு மனிதனுக்கு நாங்கள் விட்டு கொடுத்து நடக்க வேண்டும். நல்ல பண்பாடுகளை கொண்ட மனிதர்களாக நாங்கள் மாற வேண்டும். சொர்க்கம் என்பது நாங்கள் இலகுவாக அடையக்கூடிய ஒரு விடயம் அல்ல. நாங்கள் பல கஷ்டங்களை அனுபவித்து பல துன்பங்களை சந்தித்துத்தான் சொர்க்கத்தை அடைய வேண்டியிருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இன்ன ஃபில் ஜன்னத்தில் ஷஜரா, சொர்க்கத்திலே ஒரு மரம் இருக்கின்றது. யசீரு ராக்கிபு ஃபி லில்லிஹி, அதனை ஒரு மனிதன் அதன் நிழலிலே பிரயாணம் செய்து பார்ப்பார். மிஅத் ஆம், 100 ஆண்டுகள் பயணம் செய்து பார்த்தாலும் லா யக்தஉஹா, அந்த சொர்க்கத்தின் மரத்தின் நிழலை அடைந்து கொள்ளவே அவர் முடியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதே போல சூரத்துல் வாக்கியாவிலே நாங்கள் எடுத்து பார்த்தால் அல்லாஹ் தாலா சுவனத்து இன்பங்களை வர்ணிப்பதை மிக அழகாக சொல்லி காட்டுகின்றான். யதூஃபு அலைஹிம் வில்தானும் முகல்லதூன், என்றுமே சிறுவர்களாக இருக்கின்றவர்கள் எமக்கு பணிவிடை செய்வதற்காக அவர்கள் ஓடிக்கொண்டே இருப்பார்கள். பிஅக்வாபி வ அபாரிக் வ கஅஸிம் மின் மஈன், கிண்ணம் கெண்டிகள் குவளைகளை கொண்டு எங்களுக்கு இன்பம் தரக்கூடிய பானங்களை ஏந்தியவர்களாக அவர்கள் ஓடிக்கொண்டே இருப்பார்கள். வஹூருன் ஐன், கண்ணலைகள், சொர்க்கத்து கண்ணலைகள் அங்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். லா யஸ்மஊன ஃபீஹா லக்வ வலா தஅதீமா, அங்கு நீங்கள் எந்த வீணான பேச்சுக்களையும் ஒழுங்கீனமான வார்த்தைகளையும் நீங்கள் செவிமடுக்க மாட்டீர்கள். இல்லா கீலன் சலாமன் சலாமா, சாந்தி சமாதானம் என்ற சத்தமே உங்களுக்கு கேட்டுக்கொண்டே இருக்கும். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த சுவனத்து இன்பங்களை அடைவதற்கு முயற்சி செய்கின்ற மனிதர்களாக நாங்கள் அனைவரும் மாற வேண்டும். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோரின் பாவங்களை மன்னித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய ஆசான்களின் பாவங்களை மன்னித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களை இந்த உலகத்திலே வெற்றி பெற்று சுவர்க்கத்தை அடையக்கூடிய மனிதர்களாக எங்கள் அனைவரையும் மாற்றி அருள்வாயாக. யா அல்லாஹ், பலஸ்தீன மக்கள் மிகவும் துன்பங்களுக்கு கஷ்டங்களுக்கு உள்ளாகி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நல்ல ஒரு விடிவு காலத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களை நிம்மதியாக வாழக்கூடிய சூழலை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய தொழில்களிலே பரக்கத்தை ஏற்படுத்தி தந்தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய நாட்டிலே அமைதியும் சமாதானமும் தொடர்ந்து நிலவக்கூடிய அந்த வாய்ப்பை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய நாட்டு நிலைமைகளை சீர்படுத்தி தந்தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய ஊரை பரக்கத் மிக்க அல்லாஹ் தாலாவுடைய அருளுக்குரிய பிரதேசமாக எங்கள் அனைவரையும் மாற்றி அருள்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.